சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், செல்வத்தை அள்ளித்தரும் கனகதாரா வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். கனகதாரா என்ற சொல்லுக்கு தங்க மலை என்று பொருள். தங்கு தடையில்லாத மலை போல் செல்வங்கள் குவிந்து கொண்டே இருப்பதற்காக செய்யப்படுவதுதான் கனகதாரா வழிபாடு. செல்வ மழை பொழிவதற்காக மகாலட்சுமியின் அருளை வேண்டிய ஆதிசங்கரர் பாடியதுதான் கனகதாரா சோஸ்திரம். இந்த சோஸ்திரத்தை படிப்பதுடன் ஒரு எளிய வழிபாட்டினையும் வீட்டில் செய்வது சிறப்பு. கனகதாரா என்றால் பொன் மலை என்று அர்த்தம். பொன் மலைக்கு காரணமாக அமைந்ததால் இந்த சோஸ்திரத்திற்கு கனகதாரா சோஸ்திரம் என பெயர் ஏற்பட்டது. பொன் மழை எப்படி பெய்தது? ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதன் பிரம்மச்சாரியாக இருந்தபடியால் அந்த ஆசிரம நியமப்படி தினம்தோறும் பிச்சை எடுத்தே உண்டு வந்தார். ஒரு நாள் துவாதசி நாள். அன்றும் வழக்கமாக பிச்சை எடுக்கச் சென்றார். அவர் எடுக்க சென்ற இடம் ஓர் ஏழை பிராமணர் வீடு. அந்த வீட்டில் ஒருவர் மனைவி மட்டும் இருந்தார். ஸ்ரீ சங்கரர் அவர் வீட்டு வாசலில் வந்து நின்றார். ஆனால் அப்பொழுது பிச்சையிட அந்த பெண்மணியிடம் எதுவும் இல்லை. பிச்சைக்கு வந்த அவரை பார்த்த பிராமண பெண் மிகவும் கவலையுடன் காணப்பட்டாள். அவருக்காக ஒரு நெல்லிக்கனி மட்டுமே அவ்வீட்டில் இருந்தது. இந்த உத்தம மகானுக்கு வேண்டிய பிச்சையை அளிக்க நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்ற அப்பெண் சிந்தனை செய்து தன்னிடம் இருந்த நெல்லிக்கனியை ஸ்ரீ சங்கருக்கு கொடுத்தார். அப்பெண்மணியின் பேரன்பையும் அதே சமயத்தில் அவர்களுடைய வறிய நிலையையும் பார்த்து மனம் இறங்கிய ஆதிசங்கரருக்கு அவர்கள் மேல் அருள் உண்டாயிற்று. அப்பொழுதே கனகதாராஸ்தம் என்று சோஸ்திரத்தினால் அவர்களுக்கு நிறைய ஐஸ்வர்யம் அருள வேண்டும் என்று ஸ்ரீ மகாலட்சுமியை பிரார்த்தித்தார். அப்போது இவர்கள் முற்பிறவியில் செய்த பாவத்தின் பலனே இந்த வறுமை. அதனால் இவ்வறுமை மாறாது என்று ஓர் அசரீரி வாக்கு ஒலித்தது. அதனை கேட்ட ஸ்ரீ சங்கரர் தற்போது தங்கள் வீட்டில் இறுதியாக இருந்த ஒரு நெல்லிக்கனியினை கூட வைத்து கொள்ளாமல் தந்ததால் மிகுதியான புண்ணியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால் அவர்கள் பாவங்கள் யாவும் சூரியனை கண்ட பனிபோல் மறைந்துவிடும் என்றார். உடனே அவ்வீட்டில் பொன் மழை பெய்யத் தொடங்கியது. சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு கிடைத்தது. இந்த கனகதாரா சோஸ்திரத்தை பாராயணம் செய்தால் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருவருள் கூடி வரும். இப்படி பலர் பல பெரியோர்கள் செல்வ நிலை பெற்று செழிப்பாக வாழ்கிறார்கள். பூஜை செய்வது எப்படி? கனகதாராவை கிழக்கு முகமாக வைத்து தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பித்து 47வது நாள் ஒரு மண்டலம் வரை தொடர்ந்து நெய் விளக்கேற்றி வைத்து 48வது நாள் அன்று மட்டும் 21 நெய் விளக்கை ஏற்றி வைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும்.
மண்டலத்தின் 48வது நாள் நிறைவு நாள் அன்று கனகதாராவை அலங்கரித்து மண்டலத்தில் வைக்கப்பட வேண்டும். அன்றைய தினம் 21 சுமங்கலிகளுக்கு அறுசுவை உணவு, வெற்றிலை பாக்கு, தாம்பூலம் வழங்க வேண்டும். குறிப்பாக நீலம் மற்றும் சிவப்பு ஆகிய ஜாக்கெட் துணிகளை அவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி கொடுப்பதினால் அவர்களுக்கும் நமக்கும் நல்ல சகல நன்மைகளும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.